அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். மனச்சுமை சிறுகதை கேட்கலாம். இதுவரை தன் நண்பன் வீட்டு ஜன்னல்களையும் அந்த இரும்பு கம்பிகளையும் பார்த்து தனக்கும் சங்கருக்கும் உள்ள நட்பை எண்ணி சிரித்துக் கொள்வார் சாமிநாத சர்மா. ஆனால் இன்றோ விபரீதமாக ஜெயில் லாக்கப் கம்பிகளை பார்த்து கொண்டிருக்கும் அவல நிலை. கையாடல் செய்த குற்றத்திற்காக விசாரணை லாக்கப்பில். நாளை விடிந்தால் தெரியும் வெளிச்சம். ஆனால் இன்று இருட்டுதான். அதிலும் ஒரு வெளிச்சம், பழைய நினைவுகள். சாமிநாதனுக்கு அதிக படிப்பு இல்லை. PUC வரை, அதுவும் முழுமை பெறவில்லை. வருங்காலம் ஒரே இருள். நண்பன் சங்கர் தான் ஆறுதல். எல்லா உதவிகளும் செய்வான். தாய் தந்தர்களை இழந்த சாமி அனாதைதான். ஆனாலும் பேச்சில் கலகலப்பு. எல்லோரும் சாமியின் கூட்டை விரும்பினார்கள். சினிமா என்றால் எல்லாம் சங்கருடைய செலவுதான். அந்த சினிமாவின் வசனங்களை ஒப்பிப்பான் சாமி. எல்லோரும் கேட்டு ரசிப்பார்கள். கதாபாத்திரம் போலவே பேசி நடிப்பான். அப்படி ஒரு திறமை. ஆற்றில் குளிக்க, இரவு சீட்டாட்டம் எல்லாம் நண்பர்களுடன் பொழுது போவதே தெரியாமல் இருக்கும். ஒரு காலகட்டம் வந்ததும் அவரவர்கள் தொழில் நிமித்தம் காரணமாக எல்லோரும் பிரிய வேண்டி வந்தது. சங்கர் பம்பாய் சென்றான். சாமிநாதனும் தன் தம்பிக்கு கூட இருந்து உதவ அஸ்ஸாம் சென்றான். தம்பி வரதன் பாலிடெக்னிக் முடித்து இன்று தெர்மல் கன்ஸ்ட்ரக்ஷன் கான்ட்ராக்டராக பல ஆயிரம் பேர்களை வைத்து வேலை செய்து வருகிறான். 6 வருடங்கள் தம்பியுடன் அஸ்ஸாம் வாசம். சங்கர் சென்னையில் பெரிய தொழிலதிபராக இருந்தான். சங்கர் தன் நண்பனின் கல்யாண ரிசப்ஷனுக்கு டின்னர் பார்ட்டிக்கு சென்றிருந்தான். அங்கு சர்வர் உடையுடன் ஒரு பரிச்சயமான முகம் நடமாடி அங்கும் இங்கும் பரிமாறுவதை கண்டான். எங்கேயோ எப்பொழுதோ பார்த்த முகம் சாமிநாதன் மாதிரி தெரிகிறதே என்று அவன் பரிமாறும் பக்கம் சென்றான். ஏய் சாமி என்றான். உடன் குரல் கேட்டதும் திரும்பினான் சாமிநாத சர்மா. இங்கு சர்வர் வேலையில் என்ன செய்கிறாய்? அஸ்ஸாமில் இருப்பதாக அல்லவா சொன்னாய் என்றான். இது என்ன கோலம்? அஸ்ஸாம் குளிர் தாங்கவில்லை, உடலும் பாதிப்பு, சென்னை வந்தேன். இங்கு ஒருவரும் தெரியாது, சாப்பிட வேண்டுமே, இதுதான் கைவசம் உதவி செய்த தொழில். பின் என் படிப்புக்கு கலெக்டர் உத்தியோகமா போட்டு தருவான். வயிறு வாடாமல் செலவுக்கு பணமும் பொழுதுபோக சினிமாவும் சீட்டாட்டமும் வேறு என்ன வேண்டும் என சிரித்து கொண்டே சொன்னான். என்னுடன் என் வீட்டிற்கு வந்துவிடு. என் வீட்டு வரவு செலவுகளையும் வீட்டையும் பார்த்துக்கொள். நீ அனாதை இல்லை என்றான் நண்பன். தரதரவென்று இழுத்து வீட்டிற்குள் விட்டவன் தான். 30 வருடங்கள் கழிந்து விட்டன. அதற்குள் எவ்வளவு மாற்றங்கள். சங்கர் கல்யாணம் பார்வதியுடன். தன் நண்பனுக்கும் தனக்கு தெரிந்த உறவில் ஏழை பெண் சங்கரியை சாமிக்கு ஏற்பாடு செய்தான். வருடங்களும் வசந்தங்களும் மாறி மாறி வந்ததில் சங்கருக்கு 2 மகன்கள். ஒருவன் வெளிநாட்டில் படிப்பு, மூத்தவன் கம்பெனியின் நிர்வாகம். சாமிக்கும் ஒரே பிள்ளைதான். தன்போல் தத்தாரியாக படிப்பில்லாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக அவனை உயர்கல்விக்கு ஏற்பாடு செய்தான். இவ்வளவு இருந்தும் சங்கரின் மைத்துனர் காசிக்கு சாமியை பிடிக்காது. தன் காதுபடவே, என்ன மாப்பிள்ளை நீங்க சாமிக்கு ரொம்பவும் இடம் கொடுக்குறீங்க, உங்கள் நண்பர் தான், அதற்காக அத்துமீறி அதிகாரமா? வீட்டு அரவு செலவுகள் பூராவுமே அவர்தான் போலிருக்கு. எனக்கு ஒரு ஜாமான் வாங்க தங்கையிடம் பணம் கேட்டேன், சாமிநாத மாமா கிட்ட வாங்கிக்கோ என்கிறாள். என் தங்கைக்கு படிப்பு இல்லையா? இல்லை, கணக்கு வழக்கு தெரியாதவளா? எனக்கு இது கொஞ்சம் கூட பிடிக்கல மாப்பிள்ள.
இதை கேட்ட சங்கர், மைத்துனரே, உமக்கு பிடிக்கவில்லை என்றால் இடமிடலாம். அவன் என் நண்பன் மட்டுமல்ல, என் உயிர் பந்து. இருக்க இஷ்டமிருந்தால் இங்கு தங்கையை பார்க்க வந்து போகலாம் என்று முகத்தில் அடித்தார் போல் சொல்லிவிட்டான். அது மட்டுமல்ல, உம்மை நம்புவதை விட என் நண்பனை நம்புகிறேன் என்று சொன்னதுதான் காசிக்கு துவேஷம், குரோதம் எல்லாம். எல்லாவித பொறுப்புகளும் சாமிக்குத்தான். எதற்கெடுத்தாலும் சாமிநாதன். குழாயில் தண்ணி வரலையா, கேஸ் அடுப்பு எரியலையா, மிஷின் ரிப்பேரா, சாமியை கூப்பிடு என்பான். கரண்ட் சார்ஜ் கட்டுவதிலிருந்து பால் கார்டு, ரேஷன், ஜீனி, காய்கறி, மளிகை எல்லாம் சாமி மாமா பொறுப்பு தான். 1ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதிக்குள் கடைகளின் வாடகை வசூல், வீட்டு வாடகை வசூல், எஸ்டேட்டிலிருந்து வருமானம், கிராமத்திலிருந்து வரும் வருமானம், கம்பெனியின் மிகுதி பணங்களெல்லாம் சாமிநாத சர்மாவின் சொந்த பொறுப்பு. வீட்டு செலவுக்கு போக பாக்கி உள்ள லட்சங்களை 10ஆம் தேதியிலிருந்து 12க்குள் 3 கணக்குகளில் சம பங்காக அடைத்து கணக்கும் எழுதி வைத்து விடுவார். வரவு செலவுகளை 15ஆம் தேதிக்குள் சரிபார்த்து விடுவார் சங்கர். இது 20 வருடங்களாக நடந்து வரும் ஒன்று. பையன்களின் பாக்கெட் மணி கூட சாமிநாத சர்மா தான் கொடுப்பார் கேட்டதை. 9ஆம் தேதி காலை டெலிஃபோன் மணி ஒலித்தது. எப்பொழுதும் சாமிதான் எடுத்து இன்னாருக்கு என்று கொடுப்பான். அன்று சாமிக்கே ஃபோன். அவனுக்கு ஃபோன் செய்ய யார்? முதலில் திகைத்தாலும் தன் தம்பி வரதன் என்று உணர்ந்தான். சில முக்கிய தகவல்களை கம்பெனி கான்ட்ராக்ட் விஷயமா பேச 10ஆம் தேதி கோயம்புத்தூர் வரவும், ஹோட்டல் சீதாராம் லாட்ஜ் சந்திக்கும்படி ஃபோன், அவசரம், முடிந்தால் பணத்துடன் வரவும் என்று தகவல். அவசர அவசரமாக பணம் எண்ணப்பட்டது. குறிப்புகள் வைத்து மூத்தவன் கார்த்திக்கிடம் பாக்கி பணத்தை சேர்ப்பித்து 15ஆம் தேதி வந்துவிடுவதாகவும் அதற்குள் பேங்கில் அடைத்து விடவும் என்று சொல்லி கிளம்பினான் சாமி. சங்கர் பம்பாய் சென்றிருப்பதால் சங்கரின் மனைவி பார்வதியிடம் தம்பி வரதன் போன் செய்தான், உடனே கோயம்புத்தூர் வரும்படி, எல்லா விவரங்களும் கார்த்திகிடம் சொல்லியிருக்கிறேன் என்று சொல்லி புறப்பட்டான் சாமி. 10ஆம் தேதி சீதாராம் லாட்ஜில் தம்பியை சந்தித்து தான் கொண்டு வந்த பணத்தையும் அவனிடம் கொடுத்தான். 12ஆம் தேதி லாட்ஜிலிருந்து புறப்படும் சமயம் பல லட்சங்கள் சங்கர் வீட்டில் கையாடல் செய்த குற்றத்திற்காக அரெஸ்ட் செய்வதாக சொன்னார்கள். மன்னிக்கவும், யார் நான் கையாடல் செய்தேன் என்று கம்ப்ளைண்ட் கொடுத்தது என்று மட்டும் கேட்டான். அதற்கு சங்கரின் மைத்துனர் காசி கொடுத்த ரிட்டன் கம்ப்ளைண்ட் அடிப்படை ஆதாரத்தில் இந்த கைது என்றார்கள். சாமிநாதன் மனதிற்குள் சிரித்து கொண்டான். எத்தனை நாள் மனதில் வைத்த வஞ்சமோ இன்று தீர்த்து கொள்ளப்பட்டது. விசாரணைக்காக சென்னை கொண்டு வரப்பட்டான் சாமி. மைத்துனர் காசி சாமி கோயம்புத்தூருக்கு புறப்பட்டு போன சமயம் வீட்டில் வைத்திருந்த பணத்தில் 1 லட்சம் கணக்கில் இருப்பதாக இருந்தும் ரொக்கம் பேங்கிலும் கட்டப்படாமல் இருப்பதாலும் சாமிக்கு வந்த லெட்டரிலிருந்து அவர் தம்பி வரதனுக்கு உடனடியாக 5 லட்சம் டிபாசிட் செய்ய தேவைப்படுவதாகவும் தொகையுடன் உடன் புறப்பட்டு கோயம்புத்தூர் சீதாராம் லாட்ஜில் சந்திக்கவும் என்றுள்ளதால் பணத்தை சாமிநாத சர்மா தான் கையாடி இருக்க வேண்டும் என்று அந்த லெட்டர் ஆதாரத்தையும் கம்ப்ளைண்ட்டையும் கொடுத்தார். தான் தன் தங்கை வீட்டிற்கு வந்த சமயத்தில் கண்டுபிடித்ததாகவும் போலீசிடம் சொன்னார். வீட்டு உரிமையாளர் சங்கர் பம்பாய் சென்றிருப்பதாகவும் அவரின் மூத்த மகனும் மதுரை சென்றிருப்பதாலும் நான் இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்கிறேன். தம்பி வரதன் அந்த 5 லட்சங்களுடன் அஸ்ஸாம் சென்று விடுவார். பின் பிடிப்பது கஷ்டம்.
சாமிநாதனும் உடன் சென்று விடுவார் என்பதால் தான் அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பித்து கோயம்புத்தூரில் கைது செய்யவும் என்று விண்ணப்பித்ததால் போலீஸ் 12ஆம் தேதி அரெஸ்ட் செய்தது. அங்கு அவர் தம்பி 11ஆம் தேதியே அஸ்ஸாம் சென்று விட்டதால் அவர் பெட்டியுடன் கூடிய பணத்தை பறிமுதல் செய்ய முடியவில்லை என்று போலீசின் பதில். சாமிநாத சர்மாவை போலீஸ் பல முறை பலவிதம் விசாரித்தார்கள். எல்லாவற்றுக்கும் மௌனம். எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் என் தம்பி வரதன் போனில் பேசி வரச் சொன்னதாலும் பார்த்து பல வருடங்கள் ஆனதாலும் கண்டு பேச வந்தேன் என்று சொன்னார் அழுத்தமாக. பணம் ஒன்றும் கொடுக்கவில்லையா என்றனர் அதட்டி. கொடுத்தேன், 1 லட்சம். அது என்னுடைய சம்பாத்திய பணம். அவர்களுடைய வீட்டில் காணாமல் போன 5 லட்சங்கள் அதை பற்றி எனக்கு தெரியாது. சங்கர் வந்தபின் அவரிடம் கேளுங்கள். அவர் அந்த 5 லட்சங்களை நான் தான் கையாடல் செய்தேன் என்று சொன்னால் என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடுங்கள். அதற்கு முன் என்னை ஒன்றும் கேட்காதீர்கள் என்று சொன்னதும் சங்கர் வரும் வரை கேஸ் பதிவு செய்யாது காவலில் வைக்கப்பட்டார் சாமிநாத சர்மா. சங்கரின் மனைவி பார்வதிக்கு தன் அண்ணனை மீறி ஒன்றும் சொல்ல முடியாது தவித்தாள். வேண்டாம் அண்ணா, சாமி மாமா மேல் போலீஸ் புகார் வேண்டாம். அவர் வரட்டும், அவர் தீர்மானம் செய்வார். அல்லது கார்த்திக் வரட்டும், முடிவு எடுக்கலாம் என்று மன்றாடினாள். கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேண்டுமா? 7 லட்சங்கள் இருப்பதற்கு 2 லட்சங்களும் சில்லறையும் இருக்கின்றன. பாக்கி 5 லட்சத்திற்கு கணக்கு வேண்டும். ஒன்று பேங்கில் ஒப்படைத்திருக்க வேண்டும். அவனை நம்பினீர்கள். சமயம் வந்தது, நரி தப்பி ஓடிவிட்டது. தம்பிக்கு உதவ நண்பனை நம்பியவனே முதுகில் குத்திவிட்டு ஓடிவிட்டான். அவன் தம்பி வரதனுக்கு பின் தான் உன் கணவர் சங்கர். நாம் போலீஸ் புகார் கொடுக்காவிட்டால் அஸ்ஸாமுக்கே தப்பித்து சென்று விடுவார்கள். இல்லையென்றால் அவன் பற்றாக 1 லட்சம் எடுத்துச் செல்வானே. இனிமேல் வர வேண்டாம், தப்பிவிடலாம் என்ற எண்ணத்தில் போட்ட பிளான். சங்கரும் இல்லை, கார்த்திக்கும் இல்லை. போட்ட திட்டத்தை கச்சிதமாக முடித்து விட்டான். இனி என்னை தடுக்காதே என்று பார்வதி வாயை அடைத்து போலீசில் புகார் மனு தாக்கல் செய்து விட்டான். காசிக்கு ஏற்கனவே மாப்பிள்ளை சங்கர் தலைமேல் தூக்கி வைத்து ஆடி தன்னையே இழிவுபடுத்தியதால் ஏற்பட்ட குரோதம் வேறு இருந்தது. சாமியை ஜெயிலில் வைத்து பார்த்து ரசித்து விட்டான் காசி. எவ்வளவு சொல்லியும் கேட்காததால் உடன் தன் கணவரின் பாம்பே நம்பருக்கு போன் செய்தாள் பார்வதி. விவரங்களை தெளிவாகச் சொன்னாள். உடன் மறு பிளைட்டில் புறப்பட்டு வருவதாகவும் போலீசில் தான் வரும் வரை சாமிக்கு இடையூறு எதுவும் ஏற்படக்கூடாது என்று லாயர் மூலமாக ஏற்பாடு செய்ய சொன்னார். புதன்கிழமை காலை பிளைட்டில் சங்கர் வந்து சேர்ந்தார். அதே சமயம் மதுரையிலிருந்தும் கார்த்திக்கும் வந்து சேர்ந்தான். வந்ததும் விவரங்கள் அறிந்தான். சாமி மாமா 5 லட்சங்கள் கையாடல் செய்ததற்காக லாக்கப்பில் இருப்பது அறிந்ததும் ஓவென அழுதான், கதறினான். சாமி மாமா 7 லட்சங்களையும் கோயம்புத்தூர் போகும் முன் என்னிடம்தான் சேர்த்தார். 10ஆம் தேதி பேங்கில் அடைக்க வேண்டும். அன்று சனிக்கிழமையானதால் திங்களுக்குள் அல்லது 15ஆம் தேதிக்குள் பணத்தை பேங்கில் அடைத்து விடவும். நான் அநேகமாக 15ஆம் தேதி வந்துவிடுவதாகவும் சொல்லிவிட்டு போனார்.
ரூபாயை சாமி மாமா வந்து அடைத்துக் கொள்ளலாம் என்று இருந்த சமயம் என் நண்பன் சுரேஷுக்கு ஒரு பிரச்சனை. அவனுடைய பல லட்சங்கள் பெறும் வீடு ஏலம் 10ஆம் தேதி. அதற்கு தொகை கட்ட 5 லட்சம் குறைவு. உதவி செய்ய முடியுமா என்று கேட்டான். மதுரை வீடு அட்வான்ஸ் 2 நாட்களில் கிடைத்துவிடும். ஒரு சந்தர்ப்ப உதவி செய்ய வேண்டினான். நான் தான் 5 லட்சங்கள் அதிலிருந்து எடுத்து திங்கள் செவ்வாய்க்குள் பணம் வந்துவிடும், அடைத்து விடலாம் என்ற நம்பிக்கையில் ஏலத்தை தடுத்து நிறுத்த பணம் கொடுத்து உதவினேன். அவனுடன் மதுரை சென்று அங்குள்ள வீடு விற்கும் அட்வான்ஸ் பணத்துடன் வர தீர்மானித்தேன். ஒரு நாள் கடந்துவிட்டது. இன்றுதான் வர முடிந்தது. அதற்குள் இத்தனை கலவரம். ஒரு நல்ல மனிதரை குற்றம் சுமத்தி லாக்கப்பில். இதற்கெல்லாம் நான் தான் காரணம். அதை முடித்து வைத்தது நம் மாமா காசிதான். எதற்கும் அவசரம். அவருக்கு மாமாவை ஏற்கனவே பிடிக்காது. என்னை மன்னித்துடுங்களப்பா. எல்லோரும் லாயருடன் போலீஸ் ஸ்டேஷன் சென்றனர். இன்ஸ்பெக்டரிடம் விவரங்கள் சொல்லி சாமியை லாக்கப்பின் கம்பிகளிலிருந்து வெளிக்கொணர்ந்தனர். சாமி, என்னை மன்னித்து விடு. நான் இங்கு இல்லாததால் ஏற்பட்ட வினை. கார்த்திக் தன் நண்பனுக்கு உதவுவதற்காக ஒரு நல்ல காரியத்திற்காக நீ கொடுத்த ரூபாய் எடுத்து இருக்கிறான். அதை அவன் அம்மாவிடம் சொல்லியிருக்கலாம். என்ன சொல்வார்களோ என்று பயந்து சொல்லவில்லை. இந்த துரதிருஷ்ட சம்பவத்தை தடுத்திட அவனும் இங்கு இல்லை. என் மைத்துனன் சனி ரூபத்தில் வந்தான். பார்வதி எவ்வளவோ வாதாடினாள் என்றாலும் தன் அண்ணன் செய்த செயலை கண்டித்து சொல்லவில்லை என்பதும் குற்றம்தான். அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். சங்கரும் கார்த்திக்கும் மாறி மாறி சாமியிடம் மன்னிப்பு கேட்டனர். போலீஸ் இன்ஸ்பெக்டர் நாங்கள் எவ்வளவோ வற்புறுத்தியும் நான் எடுக்கவில்லை, பணத்தை பற்றி எனக்கு தெரியாது என்று சொன்னாரே தவிர அந்த பணத்தை உங்கள் மகனிடம்தான் கொடுத்தேன் என்று சொல்லவில்லை. அதுதான் என் நண்பன். அவன் மானஸ்தன், என் குடும்பத்தை நேசிப்பவன். எங்கே அந்த பணம் கார்த்திக் எடுத்திருப்பான் என்றோ அல்லது என் மைத்துனன் காசு எடுத்து இருப்பான் என்றோ சொன்னால் தன்னால் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படும் என்று மௌனம் சாதித்திருக்கிறான். என் பால்ய நண்பனே, நீ என்னை விட உயர்ந்து விட்டாய். நான் பணத்தால் உயர்ந்தாலும் பண்பால் நட்பின் மேன்மையால் உயர்ந்தவன் என்று காட்டிவிட்டாய் என்றான் சங்கர். சரி வா போகலாம் என்று அழைத்தான். இல்லை, இனி என் வழி வேறு, என் பாதை வேறு. என் வழி என்னை போகவிடு. உடைந்த கண்ணாடி ஒட்ட முடியாது. எப்பொழுது என்னை பற்றி ஒரு குறை தென்பட்டதோ அப்பொழுதே நான் மனமுடைந்து போனேன். நான் அந்த பணத்திலிருந்து என் தம்பிக்கு உதவி செய்ய எடுத்த பணம் 1 லட்சம், அவ்வளவுதான். அது என் சம்பள பணம் என்பதால் எடுத்தேன். ஆனால் சொல்லாமல் நானே எடுத்தது தவறுதான். அதற்கு தண்டனையும் அடைந்து விட்டேன். சாமி, உன் தம்பி எழுதிய கடிதம்தான் காசியை சந்தேகப்பட வைத்தது. இரண்டையும் முடிச்சு போட்டு விட்டான். அவனின் அவசர புத்தி. அதற்கு அவன் சார்பாக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்றான். கண்களில் கண்ணீர் மல்க சங்கர். சங்கர், நானும் நீயும் என்றும் நண்பர்கள். அது என்னுள் என்றும் இருக்கும். என்னை மன்னித்தேன் என்று சொல். என் மனதில் ஒன்றுமில்லை. மடியில் இருந்தால்தானே வழியில் பயம். சந்தர்ப்பம் என்னை பழிகாரனாக்கியது. ஏன்? நான் ஏழை என்பதால், அண்டியவன் என்பதால். இல்லை, நீ ஏழை இல்லை, நீ என் நண்பன். என் மனச்சுமை குறைய இந்த 5 லட்சங்களை கொண்டு செல். உன் தம்பியுடன் கூட்டாக சேர். கையில் பையுடனும் மனதில் சுமையுடனும் பிரிந்தனர் இருவரும் வேறு பாதையில்.